வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஆற்காடு நகரத்தில் இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நகர செயலாளர் திரு துளசி ரவி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக நல்லூர் எஸ்பி சண்முகம் பாமக மாவட்ட செயலாளர் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் இதில் மாவட்ட தலைவர் காவனூர் சுப்பிரமணியம் அவர்கள், மகளிரணி அமுதா சிவா அவர்கள், ஏவிடி பாலா, திரு பழனி, திரு சுரேசு, திரு சுரேந்தர், திரு விஜயலட்சுமி, திரு செல்வம் மற்றும் ஆற்காடு நகரத்தில் உள்ள வார்டுகளில் உள்ள பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் கலந்து கொண்டு வருகின்ற காலங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆற்காடு நகரத்தில் மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கின்ற வகையில் கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று மாவட்ட செயலாளர் நல்லூர் எஸ்பி சண்முகம் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். எந்த பொறுப்பாக இருந்தாலும் மருத்துவர் ஐயா ஒப்புதலோடு பொறுப்புகள் வழங்கப்படும் என்று பேசினார். சட்டவிரோதமான செயல்களில் கட்சி கட்டுப்பாட்டை மீறி யாரும் செயல்படக்கூடாது. மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா என்ன நமக்கு கட்டளை இடுகிறார்களோ அதை ஒவ்வொருவரும் ஏற்று செயல்படுத்த வேண்டும் என்று பேசினார். செய்திக்காக இன்று பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடைபெற்ற ஆற்காடு நகரத்தின் சார்பில் ஆலோசனை கூட்டத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.